திருமாணிக்கம் அப்படின்ற படத்தினுடைய திரை விமர்சனத்தை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். டிரெக்டர் நந்தா பெரியசாமியோட டிரெக்ஷன்ல சமுத்திரக்கனியோட ஆக்டிங்ல உருவாக படம் தான் இந்த திருமாணிக்கம். இந்த படத்துல பாரதி ராஜா, வடிவுக்கரசி, நாசர், அனன்யா, சின்னி ஜெயந்த், தம்பிராமையா அப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. யதார்த்த கதையில வெளிவந்திருக்க திருமாணிக்கம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மனைவி ரெண்டு மகள்களோட ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்காரு சமுத்திரக்கனி. சமுத்திரக்கனியோட இந்த படத்துல இவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாணிக்கம். கேரளாவுல லாட்டரி சீட்டு விற்பனை செய்யறத தொழிலா வச்சிருக்காரு. குடும்ப கஷ்டம், மருத்துவ செலவு, கடன் பிரச்சனை அப்படின்னு பல கஷ்டங்கள் மாணிக்கத்தை சுத்தி நடக்குது. ஆனா அவரு எல்லார்கிட்டையும் மகிழ்ச்சியை பகிர்ந்து நேர்மையோட வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல சமுத்திரக்கனியோட லாட்டரி சீட்டு கடைக்கு வராரு பாரதி ராஜா. தன்னோட குடும்ப கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு ஒரே வழி லாட்டரி சீட்டு தான். அது மூலமா மனைவிக்கு மருத்துவ செலவு செஞ்சிடலாம், மகளுக்கு பத்து பவுன் நகை போட்டு அவளோட புகுந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு சமுத்திரக்கனிட்ட இருந்து லாட்டரி சீட்டு வாங்குறாரு. ஆனா பாரதி ராஜா கிட்ட இருந்த காசு தொலைஞ்சு போயிருச்சு. இந்த லாட்டரி சீட்டை எடுத்து வைங்க, நாளைக்கு காசு கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு பாரதி ராஜா சொல்றாரு. அதுபடியே அந்த லாட்டரி சீட்டை சமுத்திரக்கனி எடுத்து வைக்கிறாரு. அடுத்த நாள் பாரதி ராஜா எடுத்து வச்சிருந்த அந்த லாட்டரி சீட்டுக்கு ஒன்றரை கோடி லாட்ரி விழுந்துருச்சு. இந்த லாட்டரிய சீட்டை பாரதி ராஜா கிட்ட சேர்த்துடணும் அப்படின்னு சமுத்திரக்கனி கிளம்புறாரு. அந்த நேரத்துல இந்த விஷயத்தை அறிகிற சமுத்திரக்கனியோட ஒய்ஃப், மாமனார் மற்ற உறவினர்கள் எல்லாருமே அந்த லாட்டரியை நாமளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பெரியவருக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், இந்த லாட்டரி சீட்டு அவருக்கு தான் அப்படின்னு முடிவு செஞ்சு நேர்மையோட நம்ம நடந்துக்கணும் அப்படின்றதுக்காக அங்கிருந்து போறாரு. இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு, அவர் சந்திச்சு இந்த இன்னல்கள் எல்லாம் என்னென்ன, சமுத்திரக்கனியோட இந்த நேர்மைக்கு என்ன காரணம், நேர்மையா இருந்தா என்ன நடக்கும் அப்படின்றது இந்த படத்தினுடைய மீதி கதை அப்படின்னே சொல்லலாம். இயக்குனர் நந்தா பெரியசாமி எடுத்துட்ட இந்த ஒரு கதைக்களம் ரொம்பவே சூப்பரா பாராட்டக்குரியது அப்படின்னே சொல்லலாம். இதனை திரைக்கதையில வடிவமைச்ச விதமும் ரொம்பவே சிறப்பா இருந்துச்சு. எந்த ஒரு காட்சியும் இதுல தொய்வா இல்ல. அதுவே இந்த ஒரு படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ் பாயிண்டாவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணத்துக்காக மனுஷங்க எப்படிலாம் நடந்துக்குவாங்க, அதை அடையிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க, எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றத அழகாவே இந்த படத்துல இந்த டிரெக்டர் காட்டியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துல வந்துட்டு சமுத்திரக்கனியோட கதாபாத்திரத்தை உருவாக்கின விதம், அவரோட பேக் ஸ்டோரி ரொம்பவே நம்மள மனசை தொட வைக்குது. லாட்ரி சீட்டை எப்படியாவது அந்த பெரியவர்கிட்ட சேர்த்துடணும் அப்படின்னு போராடின சமுத்திரக்கனியோட நடிப்பு அட்டகாசமா இருக்கு. இதுக்கு தனியாவே நம்ம பாராட்டலாம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. எமோஷனல் காட்சிகள் இந்த ஒரு படத்துக்கு ரொம்ப பெரிய பலத்தையும் கொடுத்திருக்கு. அதே சமயம் எல்லா இடமும் எல்லா இமோஷனலா இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நடுவுல தம்பிராமையாவோட நகைச்சுவைக்காக வச்ச கதாபாத்திரமும் ரொம்பவே ரசிக்கும்படியா நம்மள இந்த படத்துக்கு கூட்டிட்டு போகுது அப்படின்னே சொல்லலாம். பாரதி ராஜா, நாசர், அனன்யாவோட நடிப்பு ரொம்பவே பிரமாதமா இந்த ஒரு படத்துல இருந்துச்சு. மத்த எல்லாரோட கதாபாத்திரமும் இந்த கதையோட ரொம்பவே ஒத்து போகுது. பாடல்களை விட பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே பிரமாதமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். படத்துக்கு ரொம்ப முக்கிய தூண் அப்படின்னா எடிட்டிங் அண்ட் ஒளிப்பதிவை சொல்லலாம். சரி, இதுல பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு என்னெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சமுத்திரக்கனியோட ஆக்டிங், ஆக்டர் ஆக்ட்ரஸோட நடிப்பு, எமோஷனல் காட்சிகள், இந்த படத்தினுடைய கதை, ஒளிப்பதிவு அப்படின்னு சொல்லலாம். மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த அளவுக்கு மைனஸ் இந்த ஒரு படத்துல இல்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க இந்த ஒரு படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.